Hi, welcome to Shivani Ice channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து சொரக்காய் போட்டு கூட்டு தான் செய்ய போகிறோம். இந்த சொரக்காய் வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த காய் வந்து பார்த்திங்கன்னா உடல் எடை வந்து குறைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது இந்த காய் வந்து வாரத்தில் வந்து ரெண்டு இல்லை மூணு நாள் வந்து வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. இது கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்க. அவங்க வந்து சொல்லுவாங்க, தொப்பை குறைக்கிறதுக்கு இந்த காய் வந்து வாரத்தில் மூணு இல்லை ரெண்டு வாட்டி வந்து பொரியல் கூட்டு செஞ்சு சாப்பிட்லான்னு. நல்லா சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம். நம்ம பொரியல் பண்ணி கூட நம்ம சாப்பிடலாம். தேங்காய்லாம் போட்டு பொரியல் பண்ணி கூட சாப்பிட்லாம். இந்த காய் விலையும் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். இது வந்து எல்லா கடைகளுமே வந்து மளிகை கடையில் பார்த்திங்கன்னா தாராளமாக நம்மளுக்கு கிடைக்கிது. நம்ம தான் வாங்கி செஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சோம்பேறி படுறோம். கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் வாங்கி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சிக்கன் அதெல்லாம் கூட விட்டுட்டு இந்த மாதிரி கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இப்போ வந்து நான் வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு தான் வாங்கியிருந்தேன். வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு. அதை நான் வந்து பாதி கொஞ்சம் ஒரு இதாகிடுச்சு, நான் தூக்கி போட்டேன். கொஞ்சம் தான் எனக்கு இருந்துச்சு. அதில் வந்து பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் வந்து வேக போட்டிருக்கிறேன். அது கூட கடலைப்பருப்பு வந்து கொஞ்சமாக வந்து நான் வேக போட்டிருக்கேன். ஐம்பது கிராம் கம்மியாகவே நான் வேக போட்டிருக்கேன். இப்போ வந்து நம்ம ரொம்ப நான் வந்து ரொம்ப சின்ன பீஸாக தான் கட் பண்ணியிருக்கேன். நம்ம உருளைக்கிழங்கு பொரியல் செய்வோம்ல, அது அந்த அளவுக்கு தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். நல்லா அலசி நம்ம வந்து எடுத்து வச்சிடலாம். பருப்பு நல்லா வந்து அரை வே அரை வேக்காடு வெந்துட்டு இருக்கும்போது நம்ம வந்து காயை வந்து அலசி நம்ம அதில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம காய் வந்து பருப்பு கூட சேர்த்துக்கலாம். இது கூட மஞ்சள் தூள் வந்து ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துட்டு உப்பு வந்து தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துடலாம். இப்போ பத்து பல்லு பூண்டு வந்து நான் சேர்த்துக்கிறேன். இப்போ கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கொஞ்சம் நல்லா வந்து அந்த பருப்புலாம் நல்லா குழஞ்சி வரும். தக்காளி பழம் வந்து நல்லா பழமாக ஒரு பழம் நறுக்கி சேர்த்துக்கலாம். அது கூட வந்து ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வந்து வெந்துருச்சு. பருப்பும் கூட பார்த்திங்கன்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ இது கூட குழம்பு மிளகாத்தூள் வந்து ஒரு நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். குழம்பு மிளகாத்தூள் சேர்க்கலாட்டியும் நீங்கள் வந்து வேறு கூட்டு மாதிரி கூட வச்சு சாப்பிட்லாம். நல்லா வந்து குழம்பு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் அப்படியே வந்து விட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுட்டு நான் வந்து இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அப்பளம் தான் பொரிக்கிறேன். நீங்கள் வந்து முட்டை பொரிச்சுக்கலாம், இல்லை ஆம்லேட் போட்டுக்கலாம், முட்டை கூட பொரிச்சுக்கலாம், நல்லாவே இருக்கும். ஏன் வெறும் ஊறுகாய் தொட்டு கூட சாப்பிட்டுக்கலாங்க. அது ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து அதே சட்டியில் வந்து நம்ம வந்து கொஞ்சமாக கடுகு, ஜீரகம், வரமிளகா போட்டுக்கலாம். இது கூட வந்து பெரிய வெங்காயம் நறுக்கியிருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயத்தை சும்மா ஒரு அரை வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக நறுக்கி நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பெருங்காயத்தூள் நம்ம சேர்த்துக்கிறோம். ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு நம்ம வந்து வேக வச்ச அந்த பருப்பு கூட அந்த காயில் சேர்த்துடலாம். இப்போ வந்து நல்லா வந்து கிண்டி விட்டுடலாம். நம்மளுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். தோசை இட்லி கூட நம்ம வந்து வச்சு சாப்பிட்லாம்.
எல்லாத்தோடையும் சுடு சாதத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ண நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.